கன்னி கௌமாரி அம்மன். கௌமாரன் என்றால் குமரன், குமரன் என்றால் முருகக் கடவுள். ஈசனும் உமையாலும் அழிக்க இயலாதவர்களை அழித்தவர்தான் குமரக்கடவுள் எனப்படும் முருகக் கடவுள். முருகனின் அம்சமே கௌமாரி. இவளுக்கு சீடி தேவசேனா என்ற வேறு பெயர்களும் உண்டு. மயில் வாகனத்தில் வருபவள் அஷ்ட திக்கிற்கும் அதிபதி இவளே. கடலின் வயிறு கிழியுமாறு வேர்படையைச் செலுத்திய சக்தி இவள். இவளை வழிபட்டால் குழந்தைச் செல்வம் உண்டாகும். இளமையைத் தருபவர் குமரன் என்றழைக்கப்படும் முருகப்பெருமானின் வழிபாட்டு நெறி கௌமாரம் எனப்படும். முருகக்கடவுளின் பெண் அம்சமாக கௌமாரி கொண்டாடப்படுகிறார். ஒரு முகம், இரு கண்கள், ஜடாமுகுடத்துடன் நீல வண்ண உடம்புடன் காட்சியளிப்பவள் கௌமாரி. பின்னிரு கைகளிலும் வஜ்ரம் சக்தி ஆயுதம் தாங்கி நிற்பாள். சிவப்பு நிற ஆடை அணிந்து நீண்ட வேலாயுதமேந்தி இருப்பாள். சேவற்கொடியுடன் மயில் வாகனத்தில் எழுந்தருளும் கௌமாரியே உஷ்ண சம்பந்தமான நோய்கள் அகல வழிபடுகிறார்கள். ஓம் சிகித்வஜாயை வித்மஹே சக்தி ஹஸ்தாயை தீமஹி தன்னோ கௌமாரி பிரசோதயாத். தியான ஸ்லோகம். சதுர்புஜா திரிநேத்ரா சரக்த வஸ்திர சமன்விதா சர்வாபரண சம்யுக்தா வாசிகா பக்த காகுடி சத்தி குக்குட ஹஸ்தாச வரதாபய பாணினி மயூரத் வஜவாஹி ஸ்யாத் உதும்பர திருமாஸ்ரிதா கௌமாரி சேதி விக்யர்தா நமஸ்தே சர்வ காம பலப்பிரதா. மூல மந்திரம். ஓம் ஹ்ரீம் கௌமாரியே சம் கவம் நம.